பிரிய சகோதரி, பவதி பிக்ஷாந்தேகி. சரி, கேட்கும் உங்களுக்கு.
ஓ பிரிய கமலஹாசன் அவர்களே, அங்க கேட்கும்.
தெலுங்கில் இசைபாடி வந்த அந்த மாமனிதர் இசை மேதை தியாகராஜன். அவர் பிக்ஷா பாத்திரத்திலிருந்து எடுத்த சில்லறைகள் நவீன காலத்திற்கு உதவாது என்று தெரிந்தவர்கள் நீங்கள். நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்திதான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகளாகிவிட்டன.
தெலுங்கில் இருந்து பிழைக்க தமிழகம் வந்து திருட்டு ரயில் ஏறி தமிழர்களிடம் பொறுக்கிய சில்லறைகள் பல லட்சம் கோடி. அந்த கோடியில் சில துளி எச்சை கோடிக்காக நீர் உம்முடன் நான்கே கட்சிக்காரனை வைத்து ஒரு எம்பி சீட்டையே வாங்கியது உமது கற்பூர புத்திதான். ஆனால் உமக்கு மக்களும் நீதியும் மையமும் காற்றோடு கலந்து பல நாட்களாச்சு.
உங்கள் பிச்சை பாத்திரம் உருமாற்றப்பட்டது. பிச்சை குவளை பெரும் உண்டியலானது. அந்த உண்டியலை உடைத்து நிதி திரட்ட உதவுவோர் இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா?
தமிழன் ஓட்டையும் நாட்டையும் விற்க மாட்டான், உண்மைதான். ஆனால் நீர் விற்பீரே. படம் ரிலீஸ் ஆகவில்லை என்பதற்காக இந்த நாட்டையே வேண்டாம் என்று விட்டுவிட்டு ஓட தயாரானவர்தானே நீங்கள்.
ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நீதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான்.
ஒரு தெற்கத்தி அறிவுரை அண்ணாய், வீழ்க என்றுரைத்து உம்மை தமிழன் என்று ஏற்றாதீர். தமிழன் பகைவனுக்கும் அருள் செய்வான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். திமுகவின் அடிமையாகிவிட்ட உமது ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவையில்லை. குடுமியும் பூநூலும் அறுக்கப்பட்ட போது சினிமாவில் கிடைக்கும் சில்லறைக்காக அன்றே உம் இனத்தை அடகு வைத்த சொந்த இன துரோகி நீர்.
என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன், கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். பகுத்தறிந்த தமிழ்ச்சித்தன் கூற்று இது. உம் வினை உம்மை சுடுக, என்றும் எங்கள் நாடு நீடூழி வாழும். உம் வினை உம்மை சுடுக, ஓட்டப்பம் உம் வீட்டைச் சுடுக. வந்தீர் வென்றீர் செல்வீர். இது உலக நியதி, அரசியல் நியதியும் கூட. வீழ்க வளமுடன்.
உமது சாபம் எங்களை தொட்டு கூட பார்க்காது. நரி எப்போதும் பரி ஆகிவிட முடியாது. அதுவும் நீர் சாதாரண நரி அல்ல, சாயத்தொட்டியில் விழுந்த நரி. உமது சாயம் வெளுக்க உமது கோனே உமக்குதவுவார்.
One of the sons of Anna and the great grandson of M K Gandhi and Periyar stands before you, sir.
உம்மை சக தமிழனாக ஏற்றுக்கொண்டவர்கள் நாங்கள்தான், தமிழர்கள்தான் என்பதை உணர்வீர். தெலுங்கு தேசத்தில் இருந்து வந்த உமது எம் கே ஸ்டாலின், அண்ணாதுரை, பெரியாரை பொறுத்தவரையில் நீர் கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரியன், தமிழர்களை அடிமையாக்கியவன், சாதி வெறியை ஏற்படுத்தியவன், தமிழனை சூத்திரன் என்றவன். உம்மையும் பாம்பையும் கண்டால் பாம்பை விட்டுவிட்டு உம்மைதான் அடிக்க வேண்டும் என்று பெரியார் சொல்லியிருக்கிறார். வைகோ போல் அரசியல் வாழ்க்கை வாழ்ந்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மானமுள்ள தமிழன் பலர் இங்கு உண்டு. அந்த வரிசையில் இன்று நீரும் மானமுள்ளவன் வரிசையில் அல்ல, வைகோ வரிசையில். இறுதியாக இதை செவி கொடுத்து கேளும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நடும். இதன் பொருள், தீய எண்ணம் கொண்ட நம்பிக்கை துரோகம் செய்பவனின் போலி ஒழுக்கத்தை உடம்பில் உள்ள ஐம்பூதங்களும் கண்டு சிரிக்கும். உமது குறும்படங்களிலேயே கேவலமான குறும்படம் நேற்று நீர் பாராளுமன்றத்தில் காட்டியதுதான். ஜெய் ஸ்ரீராம்.